AshVI'S MOM. Welcome to Ashvi's mom.
Welcome to Ashvi's mom. இன்னைக்கு வந்து நம்ம இதுக்குள்ள பேப்பர் இருக்கு, அதுல என்ன எழுதியிருக்கோ அதை நம்ம செய்யணும். ஃபர்ஸ்ட் அஸ்விதா விளையாடலாம். இரு இரு, கொஞ்சம் கேட்ச். ஏதாவது ஒண்ணு. நான் ஆல்ரெடி குளிக்கல.
ஜோக்கனா தீ பாடணும்.
இதுவா என்னன்னு பாருங்க. சிட்டப் இப்படி இப்படி பண்ணணும் 10 times.
Start. இதெல்லாம் கீழே பாருங்க.
3 4 5 6 7 8 9 10.
அம்மா.
அவ்வளவுதான். நெக்ஸ்ட் தேஜா. Touch only. Let me see. Tap ball 20 times. Take.
இது ஈஸியா.
Come this side.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20.
Ball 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 ball. ஏய் ஏய், அவளி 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 அவளி. அதெல்லாம் ஐடியா.
Identify.
Identify.
Identify. ஐடென்டிஃபைனா இப்போ ஏதாவது கண்ணை கட்டிட்டு ஏதாவது திங்ஸ் வந்து என்ன காமிப்பாங்க, அது என்னன்னு டச் பண்ணி சொல்லணும். அதுதான் ஐடென்டிஃபை. இது ஆனியன் மாதிரி தெரியுது. ஆனியன்.
கரெக்ட். இன்னொன்னு.
இது நான் எப்பவுமே விளையாடுறது.
வந்து
நோ கியூப்.
Correct.
இது அடுத்தது.
எனக்கு ஒரு தெரியும். இரு, நான் விளையாடி பார்க்கறேன். பாப்பிட்டு.
கரெக்ட்.
அடிங்க.
ஏய், ஒரு பாட்டு.
இது எனக்கு தெரியுமே நல்லா.
ரிமோட் காரோட ரிமோட்.
சரி.
அவ்வளவுதானா?
இன்னொன்னு.
இது ஷின்சானுக்கு சுத்தமா பிடிக்காது. இன்னைக்கு தேஜா கூட வாங்கி கேப்சிகம்.
கரெக்ட். இன்னொன்னு இதான் லாஸ்ட்.
சரி, ஏதோ இதுவா?
கண்ணு எல்லாம் போட்டுக்க கூடாது.
அது சொல்ல வர கண்டுபிடிச்சிட்டேன். இது
கண்ணாடி.
நீ ஆன்சர் சொன்னா எப்படி?
கண்ணாடி கண்ணாடி கண்ணாடி. சீதா சீதா.
Round 2. Okay Sita Choose பண்ணு.
Round 2.
பார்த்து பார்த்து கார் ஏங்க எடுத்தா இந்த தேஜா புடி.
ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிச்சுட்டு இப்போ செகண்ட் ரவுண்டுக்கு வந்தாச்சு.
சிங்க சிங்கிங்.
நான் இப்படி பாடு வேணும் பாடு.
சிங்கிங்.
அச்சுதம் கேசவம் பாரு.
என்ன சாங் தெரியும்?
அச்சுதம் கிருஷ்ணன் பாடு.
ஸ்லோகம். சரி பரவாயில்ல சொல்லு.
அச்சுதம் கேசவம் ராமநாராயணம் கிருஷ்ணதாமோதரம் வாசுதேவம் ஹரி ஸ்ரீதரம் மாதவம் கோபிகா வல்லவம் ஜானகி நாயகம் ராமச்சந்திர பஜே.
தூக்கி போட்டேன். super.
Very good. Next Teja.
Teja
Achyuta Krishnan தெரியுமா உனக்கு?
என்ன வரும்? என்ன வரும்?
I don't know.
என்ன வரும் சொல்லு சும்மா.
தெரியல.
தெரியல. சரி ஐஸ்வர்யா.
நான் ஜோக்கு பேசணும்.
My name is Teja, but I don't know who is a Kuja.
Pooja Pooja.
Okay, 3 jokes.
I think so. I am a baby, but I don't know who is a KD.
I found a money, but it was a funny. Funny.
Okay, next நானு.
இப்ப நான் please please please.
ஆமா இரு. என்ன வந்திருக்கு?
சரி.
டான்ஸா?
2 glass
2 glass water.
2 glass water.
Aunty அதுல ஒரு கிளாஸ் நான் எடுத்துட்டுமா? ஆண்டி அதுல ஒரு கிளாஸ் எடுத்துட்டுமா?
No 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 no.
மூணே மூணு சீட்டு தான் இருக்கு.
அப்பா
ரொம்ப
உங்க ரெண்டு பேரும் தான் விடுவோம்.
வேணும்.
சீக்கிரம் சீக்கிரம்.
நான் மூணே மூணு சீட்டு தான் இருக்கேன். நான் மூணே மூணு சீட்டு தான் இருக்கேன். கொடுப்பேன்னா எனக்கு ஒரு பிஸ்லி மட்டுமே.
This you is 99.
Very good, very good.
நான் மூணே மூணு சீட்டு தான்
இன்னும் ரவுண்ட் 3, round 3.
Next.
Ashwitha என்ன வரும்?
Five round running. Singing முடிஞ்சிருச்சா?
இல்ல இல்ல, தேஜாவுக்கு தான் சிங். இல்ல, சிங்கிங் தான் நீ ஸ்லோகா சொன்னீங்க.
அந்த பக்கம் போகாத.
இல்லையா? இப்ப அதுக்குள்ள வேணாம், ஜஸ்ட் இப்படி மட்டும் பண்ணு.
ஆண்டி, நெக்ஸ்ட் ஆண்டி.
ம்.
ஆண்டி, இந்தாங்க ஆண்டி. இப்ப எல்லாமே வெளியே போட்டு வெளியே போட்டு. ஐயோ, இப்போ நான் டான்சிங். டான்சிங் என்ன போட்டேன்? டான்ஸ் யாரா செஞ்சாங்களா? யாரா செஞ்சாங்களா?
ஃபைவ் ரவுண்ட் முடிஞ்சா?
ஐயோ, 2.
இந்த த்ரீ இருக்கு.
ஏய், இன்னும்
Last round.
Teja தான் டான்ஸ். ஏன்னா கடைசி சீன் டான்ஸ். எனக்கு ஸ்டார்ட் டான்சிங்.
Song.
இல்ல, டான்சிங்.
Okay.
This is for you dance ஆடுங்க. தேஜா this. நான் ஆடக்கூடாது, தேஜா தான். நான்
அத்தனையும் போனாலும் எம்டியா தான் நின்னாலும் பதறாம இருந்தாத நீதாண்டா.
அழகா சொல்லு.
Let's see back tomorrow. Bye. Bye.
Bye. Thanks for watching.
அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணு, ஆல் போட்டுங்க. அம்மா அது பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.